வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம் நவாக்கிரியில் 1381 நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள், ஆகின்ற 56 வகையானவள், ஆகின்ற 56 சக்தி நேர்த்தரும், ஆகின்ற 56 வகை சூழவே அப்படின்னு ஆகின்ற அப்படின்னு 4 வரிகளிலும் ஆரம்பிக்கின்றாரு. 56 அப்படின்றத 3 வரிகளில் சொல்கின்றாரு. இந்த பல் நூல்களும் பல மாதிரி சொல்கிறாங்க. 51 தமிழ் எழுத்துக்கள் முன்னாடி இருந்ததாகவும், அது கூட இந்த சிவையை நம்ம சேர்த்து 56. அதனால் சக்தியானவள் 56 வகைகளாக இருக்கின்றாள். அதுவே நேர் தருகின்ற ஒன்றாகவும் இருக்கின்றாள், தலைவியாக இருக்கின்றாள். எனவே 3 மண்டலங்கள் அக்னி, சந்திரன், சூரியன் மண்டலங்களிலும் இல்லாமல் 56 வகையான எழுத்துக்களுக்கும் தலைவியாக கருதப்படுகின்றாள். எனவே அவ்வாறு சூழவே நாம் இருக்கின்றோம் என்று உணர்த்த வருகின்றாரோ என்று எனக்கு தோன்றுகின்றது. மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1381. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள், ஆகின்ற ஐம்பத்தறுவகை ஆனவள், ஆகின்ற ஐம்பத்தறு சக்தி நேர்த்தரு, ஆகின்ற ஐம்பத்தறுவகை சூழவே. இதுக்கான commentary. The Sanskrit alphabets are compact of 551 letters. To these are added the pendant of subtle letters Agaram, Ugaram, Magaram, Nadam and Bindu. These are made puissant, powerful by the 56 Yogini Aksharas. போட்டிருக்காங்க. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள். நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு பீஜ மந்திரமா பார்த்துட்டு வரோம். அதுல கிளீமுக்கு வந்து 64 சக்திகள் சூழ இருந்ததா பார்த்தோம். ஸ்ட்ரீம்க்கு 60. இப்ப இன்னையிலிருந்து ஹ்ரீம் மந்திரம் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த ஹ்ரீம் மந்திரத்துல எத்தனை தேவியர்கள் இருக்கிறாங்க, அவங்கள சூழ எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்றதா நான் பார்க்கிறேன். அந்த மாதிரியான விளக்கங்கள் இருக்கிறதா. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள், இந்த சக்கரத்துள்ளே அமர்ந்தவள், நமக்குள்ள இருக்க மண்டலத்துள்ளேயும் அமர்ந்திருக்கிறாள் அவள்.
ஆகின்ற 56 வகை ஆனவள். அவள் 56 வகையானவள். ஒருத்தவங்களே அவங்களே 56 வகையாக வியாபிச்சு இருக்கிறாங்க. ஆகின்ற 56 சக்தி நேர்த்தரு. இந்த 56 சக்தியுமே வந்து சக்தி வாய்ந்தவங்க, நேரடியாக நமக்கு அருளை பொழிபவங்க. எந்த ஒரு யார்கிட்டையும் அனுமதி கேட்கணுமோ இல்லை எந்த தடையுமோ யாருக்கும் வெயிட் பண்ணணுமோ அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு 56 சக்திகளுமே சக்தி வாய்ந்தவங்க. அதனால நமக்கு ஆற்றலை நேரடியாக நமக்கு அனுபவத்துக்கு கொண்டு வர செய்கிறவங்க, எந்த மாயை இல்லாத அருளை தர்றவங்க. ஆகின்ற 56 வகை சூழவே, இந்த 56 வகை சக்தியும் சூழ இந்த ஹ்ரீம் சக்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன் நான். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நன்றி. நம்ம லைனையா பேசினதும் கேட்டோம். கௌரிமாவும் அதற்கு இணையாக அற்புதமான சில விளக்கங்களை நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த மந்திரத்துல வந்து இன்றைய மந்திரம் வந்து 1381. என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன் அந்த மந்திரத்தை. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவன், ஆகின்ற 56 வகையானவன், ஆகின்ற 56 சக்தி நேர்த்தரு, ஆகின்ற 56 வகை சூழவே அப்படின்னு சொல்றாங்க. இங்க 56 அப்படிங்கிற ஒரு எண்ணம் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பொதுவா பார்த்தா இதற்கு வந்து என்ன பொருள்னா, இந்த மண்டலத்துள்ள எழும்பி இருக்கக்கூடிய 56 சக்திகள், 50, 51 கூட்டல் 5 அப்படின்னு இந்த 51க்கு மாத்திருக்கா அட்சரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 51 அட்சரங்களும், அப்புறம் பிரணவம் அப்படின்னு ஏஷ்டி பிரணவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாதம் பிந்து சக்தி அந்த ஐந்தும் ஆக நிற்பவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அகாரம் உகாரம் மகாரம் நாதம் பிந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த ஐந்து வந்து ஒரு சிலர் இப்படி சொல்லுவாங்க, இல்ல சிவய நம என்கின்ற அந்த பஞ்சாட்சரம் அதுல வந்து அதுவும் சேர்ந்ததுவாக 56 சக்திகளாக நிற்கக்கூடியவள். அவளே 56 சக்திகளாக நின்று 56 வகை சூழ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அத்தனை மண்டலங்களிலும் சூழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மையை உடையவளாக அவள் நிற்கிறாள். அவளை நம்மளால இன்வோக் பண்ண முடியும். அறுவகை சூழவே அப்படின்னா அப்படி சூழ இருக்குமாறு நம்மால் செய்ய முடியும். யாரை? 56 வகை சக்தியாக நிற்க 56 வகையானவள். முதல்ல அந்த தன்மை, அப்புறம் அந்த தன்மையில் இருக்கக்கூடிய சக்திகள், அப்புறம் அந்த சக்திகளை நம்மை சுற்றி சூழ்ந்து. அப்போ இந்த இடத்துல ஒரு 3 விஷயம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, அவள் 56 வகையானவள் அப்படிங்கிற ஒரு 56 தன்மைய வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்புறம் வந்து அந்த தன்மைக்கு ஒரு சக்தி வருது. அப்ப அது வந்து இயக்கத்துக்கு போறது. அதற்கு பிறகு அந்த இயக்கம் நம்மை சூழ்ந்து இருக்கிறது, அது மண்டலமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி. இப்ப நேத்திக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நேத்திக்கும் சொல்லியிருப்பாங்க, சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே அப்படின்னு நேத்திக்கு சொல்லியிருப்பாங்க. நேத்திக்கு நான் வர முடியல, பட் நான் கேட்டேன், எல்லாருமே ரொம்ப அழகா அர்த்தமா சொல்லியிருந்தீங்க. சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே அப்படின்னு அந்த அந்த தழல் மண்டலம் எங்கனம் உருவாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அப்போ அது எப்படி இருக்கிறது? போகின்ற பூரணமாக நிறைந்த பின். அப்ப அந்த இடம் பூரணமா நிறைந்து விட்டது. அந்த நிறைந்தது மண்டலமாக மாறுகிறது. அந்த மண்டலம், அந்த செந்தழல் மண்டலம் எங்கனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி முதல் 2 வரியில அந்த செந்தழல் மண்டலம் எங்கனம் உருவாகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு அது முதல் ரெண்டு நேற்றைய பாடலும் முதல் 2 வரியில இருக்கும். அது வந்து இந்த உடல் சம்பந்தப்பட்டது, நாம் நம்முடைய டெடிகேஷன், நம்முடைய சரண்டர் சம்பந்தப்பட்டது. இங்க வந்து அந்த செந்தழல் மண்டலம் எங்கனம் வியாபிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. What is the action in that மண்டலம் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இந்த 51 வகை அப்படின்னு நம்ம பாக்குறதுல வந்து நிறைய விளக்கங்கள் இருக்கு நமக்கு. இந்த லலிதா, அதாவது நம்ம வந்து ஸ்ரீவித்தை என்று சொல்லக்கூடிய அந்த லலிதா திரிபுர சுந்தரியை பூஜிக்கக்கூடிய அந்த இதுல வந்து இந்த ககாரம், எகாரம், ஈகாரம், லகாரம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதியான எழுத்துக்கள் இருக்கு. அத வந்து முதல் பாகமா சொல்லுவோம். அப்புறம் வந்து ஹகாரம், சகாரம், ஹகாரம், ஹகாரம், லகாரம், இது வந்து 5 அட்சரங்கள் இருக்கும். இதனோட தொகுதி இது வந்து இரண்டாவது பாகமாகவும், சகாரம், ஹகாரம், லகாரம் இந்த 3 அட்சரங்களும் சேர்ந்து மூன்றாவது பாகமாகவும் நம்ம வந்து பார்ப்போம். மொத்தமா இது வந்து 15 அக்ஷரங்கள் தான். ஆனா அந்த 15 அக்ஷரங்களையும் ஒரு ஒரு கண்டத்திலையும் வச்சு நம்ம பார்ப்போம். சூரிய கண்டம், சந்திர கண்டம், சந்திர கலா கண்டம், இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணும் நம்ம வைப்போம். கூடவே வந்து புவனேஸ்வரியினுடைய ஹ்ரீம் பீஜத்தையும் நம்ம வந்து உள்ள வைப்போம். இதுல வந்து என்ன ஒரு ஒரு பெரிய விஷயம்னாக்க, இந்த மொத்த வேதங்களின் சாட்சி பூர்வமாக இருப்பது எது? அதாவது நம்ம வந்து ஒரு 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 விஷயம் பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நம்ம என்ன சொல்றது, இப்ப சஷ்டி கவசம் சொல்றோம். இப்ப எல்லாருக்கும் அந்த சஷ்டி கவசம் முழுமையா சொல்ல முடியல அப்படின்னா ஒரு சுருக்கமான ஒரு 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 நான் 5 வரி இருக்கு. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி போற்றி. இதை சொல்லிட்டா சஷ்டி கவசம் சொன்ன மாதிரி ஆயிடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லும் பொழுது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானே அப்படின்னு இதை சொன்னா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் முழுசா சொல்ல முடியலையா, அருணா தருணா தரங்கிதாட்சியும் பாசாங்க புஷ்பபாசம் தானாம் அப்படின்னு அந்த 2 வரிகள் இருக்குல்ல, அதை சொன்னா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு லகு ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த மாதிரி மொத்த வேதங்களுக்கும் லகுவாக இருக்கக்கூடியது, மொத்த வேதங்களுக்கும் அடையாளமாக இருக்கக்கூடியது காயத்ரி. காயத்ரி மந்திரம் அவள் தான் வேதங்களினுடைய தாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த காயத்ரி மந்திரம் நம்ம சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அதுவும் இந்த நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, 3 கூடங்களை கொண்ட இந்த பஞ்சதசி மந்திரம்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த அக்ஷரங்களும் கிட்டத்தட்ட இல்ல, அந்த பொருளைத்தான் அது தருகிறது. எத்தகைய பொருளை தருகிறது அப்படின்னா, நம்ம வந்து ஓம் போர் புவஸ்வக தத்சபதுரேண்யம் வர்க்கோ தேவ செதிமிகி அப்படின்னு அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து ஆரம்பிப்போம். அப்போ அந்த காயத்ரி மந்திரத்துல நம்ம ஆரம்பிக்கும் போது இதுதான் இந்த உலகத்தின் மூல காரணமாக இருக்கக்கூடியது. அந்த மூல காரணமாக இருக்கக்கூடியதற்கு காரணமாக இருப்பவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி இந்த மாத்ருகா அக்ஷரங்களை ஒன்னொன்னுத்தையும் அதுல உள்ள கொண்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நீளமாக போகக்கூடியது. ரொம்ப எளிதா இத வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சங்கர பகவத் பாதாள் வந்து இதுக்குன்னு ஒரு முழு ஸ்லோகமே சௌந்தர்ய லகரியில சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அது என்ன ஸ்லோகம்னு மறந்து போச்சு. லட்சுமிமா இருக்காங்க, சொல்லுவாங்க. 30+ வரும் அந்த ஸ்லோகம்.
அத வந்து நம்ம சொல்ல ஆரம்பிக்கும் போது அதனுடைய விளக்கங்களை பார்க்கும்போது இதெல்லாம் அப்படியே ரொம்ப அழகா கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப இந்த 51 அட்சரங்கள் அப்படிங்கிறத வந்து மாத்ருகா அட்சரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாத்ருகா அட்சரங்கள் வந்து என்ன விதமான இடத்துல நிறுத்தி பொருத்தி பார்த்தாலும் அது வந்து தேவியாக நின்று நமக்கு வந்து அருளை செய்யக்கூடியது அப்படிங்கிறது தான் இந்த மாத்ருகா அட்சரங்களினுடைய மிகப்பெரிய தன்மை. அப்ப இந்த 51 தன்மையை தான் அவங்க சொல்றாங்க. அந்த 51ஓடு இந்த 5 அட்சரங்கள் பிரணவ பஞ்சாட்சரமாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த அகார உகார மகார நாத விந்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுவாக இருக்கட்டும், இரண்டுமே ஒரே பொருளை தான் தரும். இது ஏன் இதை எடுத்துக்கலாமா இதை எடுத்துக்கலாமான்னா இரண்டுமே ஒரே பொருளை தான் தரும். அந்த இத நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அனைத்தையும் தரக்கூடிய தேவியாக நம்ம வந்து அவள் வந்து நம்மை சூழ அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்மை சூழ அமர்ந்திருக்கிறாள் ஆகின்ற 56 வகை சூழவே அத்தகைய தன்மையை எது தரும்? இந்த மந்திரங்கள் நமக்கு தரக்கூடியது. எந்த மந்திரம் அடுத்தாப்புல பின்னாடி நமக்கு சொல்ல ஆரம்பிப்பாரு. இதுல வந்து அநேகமா இது வந்து அந்த ஸ்ரீமுக்கு அப்புறம் வரக்கூடிய மந்திரத்தை சொல்லக்கூடிய மந்திரமா கொண்டு வந்து முடிப்பாரு கடைசியில. இல்ல நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக ஸ்ரீமுடைய தொடர்ச்சியாக கூட இந்த மந்திரங்களை வந்து நம்ம பார்க்க முடியும். நவாக்கரியினுடைய தேவியரை வந்து முதல் செட்ல சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தேவியர் எங்கனம் இருந்து நமக்கு ஆட்சி செய்கிறார்கள், எங்கனம் இருந்து நமக்கு அருளை பொழிகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த இப்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்மளால வச்சிட முடியுமா? நம்மளால இந்த மாதிரி ஒரு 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 சின்ன இதுல இருந்தா கூட நம்மளால தாங்க முடியாது, நம்மளால உருவாக்க முடியாது. ஒரு ஒரு சாம்பிராணி புகை போட்டா கூட ரொம்ப நேரம் அதுக்குள்ள நம்மளால உட்கார முடியாது. இல்ல நம்மளால இத்தகைய தன்மையில வந்து நம்ம உட்காந்துட முடியாது. நான் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு கோவிலுக்கு போனேன். 108 சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு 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 சக்தியையும் அழகா அடையாளப்படுத்தி அந்த ஒரு ஒரு சக்திகளுக்கும் உண்டான ஆயுதங்களோடு அவளுடைய பெயர்களோடு அந்த இடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. ஆனா நம்மளால அந்த இடத்துல பொருந்த முடியல. ஏன்னா ஒரு ஒரு கணத்துக்கு மேல நம்ம மனசு வந்து எங்கேயோ போயிடும். அப்புறம் திருப்பி வந்து உட்கார வச்சுட்டு ஒரு 20 சக்திக்கு நடுவுல திருப்பி வந்து உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு திருப்பி அதை ஒன்னொன்னா பார்க்க வேண்டி இருந்தது. அப்ப அந்த மாதிரி நம்ம மனசானது எவ்ரி செகண்ட் வெளியில போக தான் துடிக்கும். ஆனா அப்படி போகாம நம்மள ஒரே அந்த சக்தி மண்டலத்துக்குள் இருக்கக்கூடிய தன்மையை இந்த மந்திரங்கள் இந்த பீஜங்கள் நமக்கு செய்கிறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல தன் செயலாவது ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி நம்ம செயல் எதுவுமே இல்லை. நம்ம செயல் எல்லாமே இந்த பீஜங்களை நம்முள்ளே உருவாக்கி நம் உணர்த்தி இந்த பீஜங்களை நம் உரு போட்டு நம்ம சொன்னா போறோம், அது மிச்ச வேலைகளை செய்துக்கும் அப்படிங்கறதுதான் இந்த மந்திரத்தோட ஒரு பொருளா நான் பார்க்கிறேன். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
நன்றிங்கம்மா. அருமையான விளக்கம். நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க. நிறைய பார்வை எல்லா சைட்ல இருந்து நம்ம பார்க்குற மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்கம்மா விந்தியாம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1381வது திருமந்திரம். எந்திர மந்திர வடிவம் ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள், ஆகின்ற 50 அறுவகையானவள், ஆகின்ற 56 சக்தி நேர்தரு ஆகின்ற 50 அறுவகை சூழவே. ஆகின்ற என்ற சொல்லின் பொருள் சக்கரத்தில் அமைக்கப்பட்ட மந்திர எந்திர வடிவாகி ஒளி மண்டலத்துள்ளே இருக்கின்ற சக்தி 56 எழுத்துக்களாயும் அந்த எழுத்துக்களின் ஆற்றலாகவும் அவற்றை செயல்பட செய்யும் இயக்கும் சக்தியாகவும் இருக்கும் அவளே 56 இயக்கிகள் சூழ இருந்து அருளுகிறாள். கழக வெளியீட்டில் மேற்கூறிய சிவச்சுடர் மண்டலத்துள்ளே விரும்பி உறைபவள் திருவருள் அம்மை. உயிரும் மெய்யுமாம் 51 எழுத்தும் வித்து எழுத்து ஐந்தும் ஆகிய 56 எழுத்துக்களையும் இயக்கும் ஆணையலும் அவளே. அவற்றை இயக்க 56 ஆற்றலாயும் நிற்பவளும் அவளே. 56 எழுத்துக்களையும் இயக்கும் 56 இயக்கிகள் சூழ நடுவில் வீற்றிருப்பவளும் அவளே. இயக்கிகள் அதிதேவதைகள், ஆற்றலல் சக்தி. 56 வகை என்பது அக்கரங்கள் 51, பீசம் 5 ஆக 56. 56 வகை சூழ என்பது 56 அக்கர தேவதைகள் சூழ என்று பொருளாகிறது. பாரதியார் படைத்துள்ள சக்தி திருப்புகழ். சக்தி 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 என்றோது, சக்தி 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 என்பார் சாகார் என்றே நின்றோது, சக்தி சக்தி என்றே வாழ்தல் சால்வாம் நம்மை சார்ந்தீரே. சக்தி சக்தி என்றீராகில் சாகா உண்மை கண்டீரே. சக்தி சக்தி என்றால் சக்தி தானே சேரும் கண்டீரே. சக்தி சக்தி என்றால் வெற்றி தானே நேரும் கண்டீரே. சக்தி சக்தி என்றே செய்தால் தானே செய்கை நேராகும். சக்தி சக்தி என்றால் அஃது தானே முக்தி வேறாகும். சக்தி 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 என்றே ஆடோமோ. சக்தி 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 என்றே தாளம் கொட்டி பாடோமோ. சக்தி சக்தி என்றால் துன்பம் தானே தீரும் கண்டீரே. சக்தி சக்தி என்றால் இன்பம் தானே சேரும் கண்டீரே. சக்தி சக்தி என்றால் செல்வம் தானே ஊறும் கண்டீரோ. சக்தி சக்தி என்றால் கல்வி தானே தேரும் கண்டீரோ. சக்தி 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 வாழி நீ. சக்தி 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 வாழி நீ. சக்தி சக்தி வாழி என்றால் சம்பத்தெல்லாம் நேராகும். சக்தி சக்தி என்றால் சக்தி தாசன் என்றே பேராகும். அனைவருக்கும் நன்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
அருமைம்மா. நன்றிங்கம்மா. வாங்கம்மா லக்ஷ்மிம்மா, வாங்கம்மா. வணக்கம் அம்மா.
நான் பேசுறது கேக்குறதாம்மா? வணக்கம்.
ஆ, கேக்குதுங்கம்மா, பேசலாமா?
ம், ஆ, அம்மா சொன்ன அருமையான விளக்கத்துக்கான ஸ்லோகம் சௌந்தரிய லஹரியில 32வது ஸ்லோகம். ரொம்பவுமே குஹ்யமான ஸ்லோகம், ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டிவான ஸ்லோகம் அது. அது வந்து என்ன சொல்ல வர்றது அப்படின்னாக்கா, அந்த பஞ்சதசி மந்திரத்தினுடைய மொத்த உருவகமே தேவி தான். ஸோ பஞ்சதசி சொன்னாலும் சரி, தேவியை உருவகப்படுத்தினாலும் சரி, அது அவளையே தான் கொண்டு வந்து நிறுத்துற மாதிரியான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அது அப்படிங்கிறத நமக்கு ரீட்ரேட் பண்றதுக்காக இந்த 32வது ஸ்லோகத்தை ஆச்சாரியர் வந்து சொல்றாரு. शिवशक्तिः कामक्षितिरतरविशीतकिरणः स्मरोऽहं सश्चक्रस्तदनु च परामारहरयः अमी हृल्लेखाविस्तिसृभिरवसानेषु घटिता भजन्ते वर्णास्ते तव जननि அவயவதாம். இந்த நாமத்துக்கும் தவ ஜனனி நாம அவயவதாம், இந்த நாமத்துக்கும் அவளுக்கும் வித்தியாசமே இல்லை, இந்த மந்திரத்துக்கும் அவளுக்கும் வித்தியாசமே இல்லை. பஞ்சதசிய சொன்னாலும் அந்த 15 அக்ஷரங்களை சொல்லி அவளை பூஜித்தாலும் நமக்கு பஞ்சதசியை சொல்றதுக்கான அருகதை கிடையாது. அதனால அதை வந்து தனித்தனியா லெட்டர்ஸா சேர்த்து பீஜ மந்திரங்களா சொல்லாம தனித்தனியா எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஒரு ஒரு பஞ்சதசியிலையும் நம்ம எப்பவுமே வாழறதுக்கான, டெய்லி வாழறதுக்கான எனர்ஜி எங்க இருந்தெல்லாம் தேவைப்படுது? சந்திரன், சூரியன், தண்ணி, டிசையர் டு லிவ், காமன், அப்புறமா வந்து தேவி, விஷ்ணு, சிவா, இவ அத்தனை பேருடைய சக்தியும் தான் வந்து நம்மள வந்து அஹ், அந்த எவ்ரிடே சைக்கிள் ஆஃப் லைஃபை வந்து கொண்டு போறதுக்கு அவளுடைய எனர்ஜி தேவைப்படுறது. ஸோ அப்போ அந்த எனர்ஜி ஒரு ஒரு அக்ஷரத்துக்கும் ஒரு ஒருத்தருடைய எனர்ஜி இதுல இருந்து எடுக்கப்படுறதுங்கிறத சொல்றதுதான் வந்து இந்த ஸ்லோகம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்திலயுமே வந்து எத்தனையோ நிறைய நாமங்கள். மாத்திருக்கா வர்ண ரூபிணிங்கிறது ஒரு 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 கம்போஸ்டு நாமம். அதாவது அக்ஷரமாலைகளுடைய சேர்ந்த ரெப்ரசன்டேஷன் தான் தேவி அப்படிங்கிறது. அதுவும் இன்னைக்கு பார்த்த இந்த ஸ்லோகத்தோட இந்த திருமந்திரத்தோட சேர்ற மாதிரி இருந்தது. நிறைய ஹ்ரீம்காரி கிரீம்காரி அப்படிங்கிற இந்த தனித்தனியான பீஜ மந்திரங்களுக்கும் ஒரு ஒரு நாமம் இருக்கக்கூடிய தேவியா அந்த 51 அக்ஷரங்கள் பிளஸ் 6, அப்புறமா தேவியினுடைய மொத்த அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய அந்த அத்தனை பேருடைய நாமங்களுக்கும் ஒரு ஒரு அக்ஷரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லலிதா சஹஸ்ரநாமத்திலிருந்து வந்த நாமமா நான் பாக்குறேன், அந்த மீனிங்கா பாக்குறேன். நன்றி, நன்றி.
நன்றிங்க அம்மா. அருமையான விளக்கம்.
கரெக்ட் தான். 32 33மே ரெண்டுமே அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஸ்லோகமுமே அதுல பகவத் பாதாள் சொல்லியிருப்பா. ரொம்ப நன்றி. எனக்கு நான் ஞாபகம் இல்ல.
ஆமா, அந்த கிளீம்காரி, ஹ்ரீம்காரி, ஸ்ரீம்காரிங்கிறது தான் அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல வரக்கூடியது. இந்த மூணு பீஜ மந்திரங்களுடைய எம்பாடிமெண்ட் அப்படின்னு.
அதுதான்.
நன்றிமா.
நன்றி மேம். நன்றி.
நன்றிங்கம்மா. வேற ஏதாவது கேள்வி கேள்வி இருந்தாலும் கேட்கலாம், கருத்து இருந்தாலும் சொல்லலாம்.
டைம் இருக்கு. இன்னும் ஒரு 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 விஷயம் வேணா பகிர்ந்துக்கலாமா?
ஆ, சொல்லுங்கம்மா.
ஆம், இப்ப இந்த 51 அக்ஷரம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவையும் சொல்லியிருப்பாங்க இந்த 51 அக்ஷரம். இன்னொன்னு வந்து இந்த 51ம் நம்மளுடைய 6 ஆதாரங்களில் இருக்கக்கூடிய இதழ்கள், அந்த ஒரு ஒரு இதழுக்கும் ஒரு ஒரு அக்ஷரம் இருக்கு. இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்துட்டு வந்துட்டோம், நான் அதை ஞாபகப்படுத்தல. அந்த இடத்தையும் நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்கணும். ஏன்னா மூலாதாரத்துக்கு 4 இருக்கு, சுவாதிஷ்டானம் 6, அப்படி வரிசையா ஒரு ஒரு சக்கரங்கள்லயும் இருக்கக்கூடிய இதழ்கள் இருக்கு. அந்த இதழ்கள்ல இருக்கக்கூடிய அக்ஷரங்கள் இருக்கு. அதை தான் நம்ம வந்து மாத்திருக்கா அக்ஷரம்னு சொல்றோம் நம்ம. அது வந்து 50 வரும். பின்ன ஆத்மாவோட ஒண்ணு சேர்ந்து 51 நம்ம வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துக்கலாம். இப்ப இந்த எழுத்துக்கள் வந்து நம்முடைய உடல்ல எங்கனம் எந்தெந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிற இருக்கு. ஒண்ணு வந்து நம்மளுடைய சுவாதிஷ்டானத்துல இருந்து எழும்பக்கூடிய எழுத்துக்கள். அதற்கு பிறகு இது வந்து இந்த சுவாதிஷ்டானத்துல இருந்து எழும்பக்கூடியது உதானன் அப்படின்ற காற்று மூலமா. நமக்கு எத்தனை விதமான காற்று உள்ள இருக்கு நமக்கு தெரியும். அதுல வந்து குறிப்பா உதானன் அப்படிங்கிற காற்று வந்து தலையில, கழுத்துல, நெஞ்சுல தங்கி அதற்கு பிறகு இந்த பல்லு, இதழ், நாக்கு, மூக்கு, அன்னங்கள், இந்த மாதிரி 8 இடத்துல அது பட்டு அப்புறம்தான் அது வந்து ஒலியா வருது. இதுதான் ஒலி எழும்பக்கூடிய முறை. அந்த அது மூலமா தான் எழுத்துக்கள் வந்து நமக்கு வந்து அடையாளம் காட்டப்படுகிறது. அப்ப இதையும் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்படி தோன்றக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்து எழுத்துக்களை தான் நம்மளுடைய ஒரு ஒரு ஆதாரங்கள்லயும் இருக்கக்கூடிய இதழ்கள்ல பதிக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த அடையாளப்படுத்தக்கூடிய எழுத்துக்களும் அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நான் அதை ஞாபகப்படுத்தணும்னு நினைச்சேன், அது மறந்துருச்சு எனக்கு. அதனால அதையும் இந்த இடத்துல நம்ம பொருத்தி பார்க்கணும். அப்ப இது இந்த ஒவ்வொரு இதில் அப்ப தேவி எங்கனம் நம்மை சூழ இருக்கிறாள் அப்படின்னா உள்ளும் புறமுமாக இருக்கிறாள். அப்ப அந்த உள்ள இருக்கிறத நம்ம இன்வோக் பண்றதுக்கு இந்த பீஜங்கள், இதை இன்வோக் பண்ணிட்டா உள்ள இருந்து வெளியில, இதை வந்து நம்ம ஆறான்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம உள்ள நம்ம தியானம் செய்ய செய்ய நம்முடைய உடல்ல வந்து ஆறா பெருத்துட்டே போகும். ஒரு சில நேரம் நம்மளுடைய ஆறாவே நமக்கு தெரியும். ரொம்ப கூட்டங்கள்ல நான் ஒரு சிலரால இருக்க முடியாது. என்னன்னா நம்மளால அந்த அது வந்து மெர்ஜ் ஆகணும்னா நமக்கு ஒரு தன்மை வேணும். என்ன வேணும்? அந்த அத்தனையோடைய ஆறாவையும் நம்ம உள்ள அணைச்சுக்கிற தன்மை வேணும். அதுல இருக்கிற எத்தனை நெகட்டிவிட்டி இருக்கோ அத்தனை நெகட்டிவிட்டியும் தாண்டி நம்ம ஆறா நிற்கணும். இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்ன சொல்றேன், எனக்கு வந்து அவ்வளோ பெரிய தன்மை கிடையாது. ஒத்த மனிதர்கள் இருந்தாங்கன்னா நான் என்னால கூட்டத்துல இருந்துட முடியும். இல்ல ஒரு ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா என்னால உட்கார முடியாது. ஏன்னா என்னால என்னுடைய ஆறா வந்து அவங்களோடதோட மெர்ஜ் ஆகாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் கொஞ்சம் ஒதுங்கி உட்காந்துப்பேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த பீஜங்கள் எழும்ப எழும்ப நம்ம ஆறா பெருசாகிக்கிட்டே போகும். அப்படி பெருசாகும் பொழுது அவங்க வந்து நம்மை உள்ளும் புறமுமாக சூழ்ந்து நிற்பார்கள் இந்த 56 சக்திகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.
நன்றிங்கம்மா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்கம்மா. ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னொரு 56 சக்திகள் இப்ப நம்ம அக்ஷரங்களா பார்த்தோம். லயனையா சொன்ன மாதிரி சிவையை நம்ம சேர்த்து அதையும் பார்க்கலாம். இன்னொரு 56 சக்திகள்னு சொல்றது இந்த சித்திகள். ஸ்ரீசக்கரம் நீங்க எல்லாரும் சொன்னதுனால எனக்கு அது ஞாபகம் வந்தது. ஸ்ரீசக்கரத்துல இந்த 5வது ஆவரணத்துல அந்த சித்திகள் 8 சித்திகள் சொல்லுவாங்கல்ல, அகிமா, மகிமா, லகிமாலாம். அந்த சித்திகளுக்கு வந்து 7 7 தேவதைகளா அந்த போட்டு 56 சக்திகள் அந்த 5வது ஆவரணத்துல இருக்கிறதா படிச்சிருக்கிறேன். அந்த 56 சக்திகள்னா நம்ம அந்த இதையும் பொருத்தி பார்க்கலாம். நீங்க அந்த ஸ்ரீசக்கரம் திரிபுர சுந்தரியை எடுத்ததுனால அப்படியும் பார்க்கலாம். எப்படி நமக்குள்ள இருக்க ஆற்றலாவும் மந்திரங்களாவும் சக்திகளாவும் சித்திகளாவும் அனைத்துமாகவுமே இவங்க இருக்கிறாங்க. நமக்கு அனைத்து அருளையும் கொடுக்க வல்லவங்களாக இருக்கிறாங்க இந்த ஹ்ரீம் சக்தின்ற மாதிரி நான் பார்க்கிறேன். நன்றிங்கம்மா. ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.